நான் எப்படி அவங்க
ஞாத்திக்கிழமை என் குழந்தை ஞாத்திக்கிழமை புள்ள அடிச்சுட்டு போட்டாங்க சார்.
அழுவக்கூடாது, அழுவாம பேசு.
என் குழந்தை ஞாத்திக்கிழமை வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு இந்த குழந்தைய ஃபோன் பண்ணி வர வச்சு அடிச்சு போட்டாங்க சார். என் குழந்தைய அடிச்சு சாவடிச்சு போட்டாங்க சார். இப்போ நான் படுற மாதிரி அந்த ஒரு தாயும் பாடக்கூடாது சார். அடுத்தது அவனுங்களை நான் நடவடிக்கை எடுத்து அவனுங்களை உள்ள போடணும் சார். என் குழந்தை தூக்கி போட்டு அடிச்சு சாவடிச்சுட்டு இருக்கிறானுங்க சார். என் குழந்தைய செல்வத்தை என் சாமி அடிச்சு சாவடிச்சு போட்டிருக்காங்க சார்.
அச்சின்னு எப்படி சொன்னானுங்க?
அடிச்சு சாவடிச்சு அடிச்சு போட்டுட்டு கீழே ஊத்துட்டான்னு சொன்னாங்க சார் மாடியில இருந்து. ஆனா என் புள்ள மாடியில இருந்து விழல சார். மாடியில இருந்து விழுந்தா எப்படி சார் அடிப்படும்? முன்னாடி தானே அடிச்சு போடும் சார். முன்னெல்லாம் ஒரு அடி இல்லை சார். என் புள்ளைக்கு தலையில தான் சார் அடிச்சு போட்டுக்கிறாங்க. நரம்பு கட்ட ஒரு அளவுக்கு பாட்டில் உள்ள அடிச்சு போட்டிருக்காங்க சார் என் புள்ளைய. என் குழந்தைய நீதி வாங்கி கொடுங்க. என் குழந்தை யாரும் பேச்சுக்கும் போகாதுப்பா. இந்த படுப்பாருங்க கூட நான் சேர்க்க விட்டது இது மாதிரி கேட்பா தண்டனை பண்ணிட்டு எனக்கு என் பிள்ளைக்கு. நான் எந்த ஊர்ல போய் நியாயத்தை கேட்பேன்னு தெரியலையப்பா.
வீட்டில் இருந்து யாரு கூப்பிட்டு
ஒரு 15,000 ரூபாய்க்காக என் புள்ளி எப்படி அடிச்சு போட்டுக்கிறானுங்கப்பா பாவிங்க. எல்லாம் அந்த ஏரியா பசங்க தான்ப்பா. இது நடந்தது வந்து ராஜகுமார் வீட்டிலப்பா. இது நடந்தது வந்து ராஜகுமார் வீட்டில், ஓனர் வீட்டில். இபி சத்திரத்தண்டை அடிச்சவங்க இப்போ கூட்டம் போனது வந்து விக்கின்றவன் வினோத் வேலை செஞ்ச சம்பளம் சார். விக்கின்றவன் கூட்டம் போயிருக்கான்.
அதுவா வேற ஒரு பிரச்சனையா எதுன்னு தெரியல. பணம் பிரச்சனை மட்டும் தான் தெரியும்.
பணம் விஷயம் தான் தெரியுது எங்களுக்கு. வேற முன்னாடி விரோதம் எதனா இருக்குதான்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து ஃபோன் பண்ணி மெசேஜ் அனுப்பிச்சு கூட்டம் போயிருக்கிறாங்க, வாடா ஓனர் வீட்டுக்கு போயிட்டு வரலான்ட்டு.
வீட்டில் ஃபோன்
கூட்டுன்னு போய் இவனுங்க எல்லாம் அவனுக்கு அடித்து போட்டானுங்க சார். விக்கி, குணா, நித்திஸு, முத்து, சொடலை. இது ஓனர் வீட்டில் நடந்திருக்கு. அந்த ஓனருக்கும் சம்மந்தம் ராஜகுமார். இதுக்கு வந்து நீங்கள் என் பிள்ளைக்கு வந்து ஒரு நியாயம் வாங்கி தரணும் சார். அது வரைக்கும் என் புள்ள பாடி நான் இங்கேருந்து எடுத்துகிட்டு போக மாட்டேன். அவர் ஒரு 2 வருஷமாக வேலை செய்கிறார் சார். அவன் கணக்கு வழக்கு தான் சார் பார்ப்பான். இவனுங்களை மாதிரி திருட்டு வேலை செய்யலை சார் என் புள்ள. இவனுங்க மாதிரி ரேஷன் அரிசி வாங்கி விற்று துண்ணுறான் புள்ள இல்லை சார் என் புள்ள. கடையில் வந்து ரேஷன் அரிசி கொள்ளை அடிச்சு எடுத்து போயிட்டு வாங்கி அதை விற்று அவனுங்க அரிசி பணத்தை ஆக்கின்னு இன்றைக்கி பணம் இறைக்கிறானுங்க சார். பணத்தை வந்து அவனுங்க இறைக்கிறானுங்க. ஆனால் பணத்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பையனை அடிச்சிருக்காங்க சார் 2 வருஷத்துக்கு முன்னாடி.
இதுக்கு முன்னாடி யார் அடிச்சது?
சரண்ன்ற பையனை அடித்து இதே நிலைமையை வச்சுட்டான்.
கோமா ஸ்டேஜ்லேருந்து.
ஆனால் அந்த பையன் தப்பிச்சுக்கினா என் புள்ள செத்து போயிட்டான் சார். இந்த 2 புள்ளிக்கு வந்த நிலைமை இன்னொரு புள்ளிக்கு வரக்கூடாது. அவனுங்களை வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் சார். கடுமையான நடவடிக்கை தான் என் புள்ள பாடி நான் இங்கேருந்து வாங்குவேன். அவனுங்களை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணணும். இல்லைன்னா அது வரைக்கும் என் புள்ளைய நான் இங்கேருந்து வாங்கிட்டு போக மாட்டேன் சார். எவ்வளோ நாளாக இருந்தாலும் பரவாயில்ல.
போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இந்த நடவடிக்கை எடுக்கல சார்.
உமன் போலீஸை பற்றி சொல்லு.
உமன் போலீஸ் வந்தாங்க சார். இது மாதிரி என்கிட்ட விசாரிச்சாங்க. ஒரு பேரண்ட்ஸ்கிட்ட எப்படி சார் கேட்கணும்? கேட்டாங்க. நான் சொன்னேன், அம்மா முன்னாடி இருந்து விழுந்தா எப்படிம்மா இருக்கும், குழந்தைக்கு அடிப்படுமா? முன்னாடி தானே அடிப்படும், பின்னாடி எப்படிம்மா அடிப்படுனா?
கும்பிட்டு போடு சொல்லு.
கும்பிடு போட்டு போகிறாங்க சார். அவங்க யாராச்சும் செய்வாங்களா? இன்ஸ்பெக்டர் அம்மா குடுமூடு போட்டு போகிறாங்க. எனக்கு அவங்க கும்பிடு போட தகுமா? அவங்க எந்த பதியில் இருக்கிறாங்க?
தாயேன்னு கும்பிட்டு போட்டு போகிறாங்க.
அம்மா தாயன்னு கும்பிடு போட்டு போகிறாங்க அவங்க. அந்த கும்பிடு போகிறதுக்கு எனக்கு தகுமா? அவங்க எந்த பதியில் இருக்கிறாங்க? அந்த எதுக்குமே திரும்பி வேலை செய்யணுமில்ல. பணம் வாங்கி பண்ணிட்டாங்களா அவங்க? இல்லை எதுக்கு அந்த நம்ம கும்பிடு போட்டாங்க எனக்கு? அதுக்கு நான் எனக்கு வேணும் சார். இல்லைன்னா அது வரைக்கும் நான் எங்கே வேணாலும் போவேன் சார். என் புள்ள பாடி நான் வாங்கவே மாட்டேன்.
அவங்கள எல்லாம் அரெஸ்ட் பண்ணுற
அவங்கள வரைக்கும் அரெஸ்ட் பண்ணுற வரைக்கும் புள்ள அவங்க எல்லாருமே அரெஸ்ட் பண்ணிட்ட வரைக்கும் உள்ளே உட்கார வச்சது தான் என் புள்ளைய நான் வாங்குவேன் என் கையிலேருந்து. அது வரைக்கும் நான் வாங்கவே மாட்டேன்.
அந்த ஓனர் பேசின ரெக்கார்டு எல்லாம் அவன் போன எல்லா மெசேஜ் இருக்கு.
ஓனர் வாய்ஸ் ரெக்கார்டு இருக்குது, அமிச்ச மெசேஜ் இருக்குது, ஃபோட்டோ இருக்குது, என் புள்ளோட ஃபோட்டோ இருக்குது, அவன் இப்போ கடந்த வீடியோ இருக்குது, எல்லாமே ப்ரூஃப் இருக்குது சார் என்கிட்ட. என்ன வேணுமோ உங்களுக்கு கொடுக்குறேன்.
யார் யார் வந்து பார்த்தது?
ஹாஸ்பிட்டல்லேருந்து யாரும் வரல சார். அவங்க வேலை மேலேருந்து யாருமே வரல. அன்றைக்கி இட்டுன்னு வந்து சேர்த்தானுங்க, அவள் தான். இட்டுன்னு வந்து சேர்த்தானுங்க பாரு சார், அவ்வளோதான்.
இப்போ அவன் வேவு பார்க்கறதுக்கு பையன் தம்பி பேர், அவன் பேர் என்ன?
என் பேர் வந்து சாந்தி சார். தம்பி பேர் வந்து புருஷோத்தமன்ற ராகுல் சார்.